Hello students, I am Antony. நம்ம tenth Mathematics Numbers and Sequencesல exercise two point டூவில் problem number five நம்ம பார்க்குறோம். ஓகே, ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்க? P one power x one, P two power x two, P three power x three, P four power x four equal to one lakh thirteen thousand four hundred. Okay, இதில் P one, P two, P three, P four are primes in ascending order. Ascending ascending order வந்து இருக்குன்னு சொல்லி கொடுத்தாச்சு. Okay, and x one, x two, x three, x four are integers. Find the value of P one, P two, P three, P four, x one, x two, x three, x four. Okay, இந்த given conditionக்கு ஓகே இந்த P one, P two, P three, P four வந்து prime நம்பராகவும் as well as ascending order இருந்துச்சுன்னா ஓகே இந்த P one, P two, P three, P four, x one, x two, x three, x ஃபோருக்கான value நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னு உங்களுக்கு கேட்டிருக்காங்க. சரி, இப்போ நம்ம ப்ராப்ளத்துக்குள்ளே போகலாமா? ஓகே, இப்போ என்ன பண்ணுங்க, இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, one lakh thirteen thousand four hundred, அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்து ஃபேக்டரைஸ் பண்ணுங்கள். Yes, okay, one lakh, okay thirteen thousand, okay four hundred. Okay, எப்பயுமே நம்ம வந்து ஃபேக்டரைஸ் பண்ணும் பொழுது ஓகே ஸ்மாலஸ்ட் நம்பர் தான் நம்ம வந்து ஃபேக்டரைஸ் பண்ணணும். அப்போ வந்து ஸ்மாலஸ்ட் ப்ரைம் நம்பர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, டூ டூவால் டிவைட் பண்ணும் பொழுது ஓகே ஃபைவ் டைம்ஸ் பேலன்ஸ் ஒன்று, six two are twelve balance ஒன்று, seven two are fourteen. Okay, அந்த டபுள் ஜீரோ நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படி எழுதிக்கோங்க. அகைன் பை what உங்களுக்கு டூவு. அப்போ வந்து two two are four balance ஒன்று, எயிட் டூ ஆர் சிக்ஸ்டீன், இங்கே three two are six balance ஒன்று, ஓகே ஃபைவ் டூ ஆர் டென்னு, இங்கே வந்து ஜீரோ. திரும்ப என்ன பண்ணுறீங்க, அதே டூ ஆர் டிவைட் பண்ணுங்கள். டிவைட் பண்ணும் பொழுது ஓகே ஒன் டைமு, இங்கே வந்து four time, one time balance ஒன்று, seven two are fourteen balance ஒன்று, உங்களுக்கு வந்து ஃபைவ் டைம்ஸ் இல்லையா? சரி, இப்போ இது ஈவன் நம்பர் கிடையாது. அப்போ வந்து டூ ஆல் டிவைட் ஆகாது. அப்போ ஃபர்தர் அடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ, த்ரீ ஆல் செக் பண்ணுங்கள். Okay, four three are twelve balance two, seven three are twenty ஒன்று. ஓகே, இங்கே two three are two three are six balance ஒன்று, இங்கே வந்து உங்களுக்கு ஃபைவ். ஓகே, அப்போ என்னாச்சு உங்களுக்கு four thousand seven hundred and twenty five. Okay, மறுபடியும் ஃபர்தர் என்ன பண்ணுறீங்க, ஓகே த்ரீ ஆல் டிவைட் பண்ணுங்கள். த்ரீ ஆல் டிவைட் பண்ணும் பொழுது okay how many times divides, இந்த ஒன் டைம் பேலன்ஸ் ஒன், அது செவன்டீனாக மாறுது. Okay, five three are fifteen balance two, okay twenty டூவாக மாறுது. Okay, seven three are twenty one balance one, yes okay five times. Okay, திரும்ப ஓகே த்ரீ ஆல் டிவைட் பண்ணுறோம். ஓகே த்ரீ ஆல் டிவைட் பண்ணும் பொழுது okay five times, okay five three are fifteen, two three are six balance one, okay five times. ஓகேயா? சரி, again we have to divide by what, okay three, three all நம்ம என்ன பண்ணுறோம், ஓகே டிவைட் பண்ணுறோம். ஓகே த்ரீ ஆல் டிவைட் பண்ணும் பொழுது okay how many times divides அப்படின்றத பார்க்குறீங்க. Okay one time balance two, okay seven three are twenty ஒன்று பேலன்ஸ் ஒன்று, okay five three are fifteen. Okay, இப்போ இது வந்து உங்களுக்கு த்ரீ ஆல் டிவைட் ஆகாது. Next we can go to five, five divides how many times பாருங்கள், three five are fifteen balance two is five times. Again by what உங்களுக்கு நம்ம ஃபைவ் ஆல் ஃபைவ் ஆல் டிவைட் பண்ணும் பொழுது ஓகே என்ன ஆகுதுன்னு பாருங்கள். ஓகே, இங்கே வந்து உங்களுக்கு seven times, again by what உங்களுக்கு செவன், செவனால் டிவைட் பண்ணும் பொழுது ஓகே என்ன ஆகுது, ஓகே ஒன் டைம். சரியா? ஓகே, லாஸ்ட்டில் வந்து நம்ம ஒன் வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், ஓகே அதை டிவைட் பண்ணிட்டே போகணும். இப்போ என்ன பண்ணுங்க, இதோட ஃபேக்டர்ஸ் எடுத்து எழுதுங்க இப்போ. சரியா? ஓகே, என்ன பண்ணுறோம், இந்த One lakh okay thirteen thousand okay four hundred இருக்குல்ல. ஓகே, இதில் வந்து டோ டோட்டலாக வந்து எத்தனை டூஸ் இருக்குது உங்களுக்கு? ஸோ இங்கே இன்னொரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும், அசெண்டிங் ஆர்டர். இந்த P one P two P three P ஃபோருங்கிறது தான் இங்கே நம்ம இப்போ ஃபேக்டர்ஸ் பண்ண இந்த ப்ரைம் நம்பர்ஸ். சரியா? என்ன என்ன இதில் இருக்கணும்? அசெண்டிங் ஆர்டர், அதாவது ஏறு வரிசையில் இருக்கணும். அப்போ ஏறு வரிசை ஸ்மாலஸ்ட் நம்பர் வந்து ஹையஸ்ட் நம்பர் நம்ம கொண்டு போகணும். அப்போ ஃபஸ்ட்டு ஸ்மாலஸ்ட் நம்பர்னு பார்த்தீங்கன்னாக்கா டூ தான். அப்போ டூ இங்கே எழுதிக்கோங்க. ஓகே, டூ வந்து டோட்டலாக எத்தனை இருக்குது பாருங்கள், ஒன்று டூ த்ரீ. அப்போ உங்களுக்கு வந்து two power three. Okay, into அதே போல் three one two three four three வந்து பார்த்தீங்கன்னாக்கா டோட்டலாக வந்து உங்களுக்கு ஃபோர் த்ரீஸ். அப்போ three power four into okay five five வந்து எத்தனை எத்தனை ஃபைவ்ஸ் இருக்குது? டூ ஃபைவ்ஸ். அப்போ five power two into seven. எத்தனை செவன் இருக்குது? ஒரே ஒரு செவன் தான். அப்போ செவன் பவர் ஒன்று. இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த கிவன் கண்டிஷன் எடுத்து எழுதுங்க. Okay okay what is the given condition? Okay, given condition is nothing but okay P one power what X ஒன்று into P two power what X two into okay P three A okay power what உங்களுக்கு X three A into okay P four power what உங்களுக்கு X four equal to okay eleven அது one lakh okay thirteen thousand okay four hundred. சரியா? ஓகே, இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்ன பண்ணுங்கள், அதை அப்படியே எழுதிக்கோங்க. Okay, P one power what X ஒன்று okay into okay P two power what X two into okay P three power what உங்களுக்கு X three A okay then into P four okay P four power what உங்களுக்கு எக்ஸ் ஃபோர் ஈக்குவல் டு நம்ம ஆல்ரெடி இந்த one lakh thirteen thousand four hundred இதுக்கான வேல்யூவை நம்ம ஆல்ரெடி இங்கே பாருங்கள் கண்டுபிடிச்சி வச்சிருக்கோம். Okay, in terms of prime factors. அப்போது இதுக்கு இந்த ஆல்ரெடி நம்ம என்ன கண்டுபிடிச்சோமோ அதை அங்கே கொண்டு வந்து ரீப்ளேஸ் பண்ணுங்களேன். Okay, two power three into three power four into okay five power two into seven power ஒன்று. ஓகே, இப்போ நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடையும் ரைட் ஹேண்ட் சைடையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், கம்பேர் பண்ணுறோம். கம்பேர் பண்ணும் பொழுது இந்த P P one P two P three P four இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா base. X one X two X three X four இதெல்லாம் வந்து உங்களுக்கு பவர்ஸ். அப்போ எடுத்து எழுதுங்க. இப்போ என்ன எழுத போகிறீங்க? Yes, P one equal to okay first base two. அடுத்தது வந்து P one equal P two equal to second number okay that's nothing but three. அடுத்தது okay P three equal to third base என்னது ஃபைவ். ஓகே, அடுத்தது பி ஃபோர் ஈக்குவல் டு என்னது? Okay, fourth element base seven. Okay, அப்போ P one P two P three P ஃபோருங்கிறது base, அதை வந்து கம்பேர் பண்ணி அப்படி எழுதி எழுதியாச்சு. அடுத்தது வந்து X one X two X three X ஃபோருங்கிறது okay continuous the powers on right hand side. அப்போ எக்ஸ் ஒன்னுக்கு பதிலாக என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். ஓகே, ரைட் ஹேண்ட் சைடில் இங்கே பாருங்கள் த்ரீ. அடுத்தது எக்ஸ் டூவுக்கு பதிலாக என்னது? ஓகே ஃபோர் ஃபோர் எடுத்து எழுதுங்க. அடுத்தது எக்ஸ் த்ரீக்கு பதிலாக என்ன சொல்லுங்க பார்க்கலாம். Third place power. Okay, that is nothing but what X த்ரீக்கு பதிலாக உங்களுக்கு டூவு. அடுத்தது எக்ஸ் ஃபோருங்கிறது லாஸ்ட்டு லாஸ்ட் பவர். ஓகே, செவனுடைய பவர் இல்லையா? என்னது ஆன்சர்? ஓகே ஒன்று. Okay, which is required answer for given problem. Thank you.